வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பருத்தி விலைகள். அந்தியூரில் இன்று நடந்த பருத்தி ஏலத்தில் எழுநூற்றி ஐம்பது மூட்டைகள் பிடி ரக பருத்தி விற்பனைக்கு பதிவானது. ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சம் நூறு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஆறு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கொங்கணாபுரத்தில் சனிக்கிழமை நடந்த பருத்தி ஏலத்தில் ஆயிரத்தி எட்நூறு மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. கொங்கணாபுரத்தில் பிடி ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி பத்தொன்பது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. கொங்கணாபுரத்தில் டிசிஹெச் ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி எட்டு ரூபாய் நாற்பது காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. செம்பனார்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கிலோ பருத்தி ஏலத்தில் விற்பனையானது. செம்பனார்கோவிலில் ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சம் எண்பத்தி எட்டு ரூபாய் அறுபத்தைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இருபத்தி மூணு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.